அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வராகி அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்கள் வராகி அன்னை பாதத்திற்கு முன்னாடி இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நடக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இதற்கு தேவையானது ஒரு எலுமிச்சங்கனி தேவைப்படும். வராகியம்மனுடைய படமோ சிலையோ நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குது, ஏதேனும் ஒரு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நிறைய பேருக்கு வந்து இந்த கடன் தொல்லைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதற்காக எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு எலுமிச்சங்கனி, நல்ல ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து சிவப்பு நிற மார்க்கரால் நீங்கள் அந்த எலுமிச்சங்கனிலே எழுதணும். உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கடன் இருக்குது அப்படின்னா எவ்வளோ லட்சம் உங்களுக்கு கடன் இருக்கோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேறு வேண்டுதல் எது இருந்தாலும் சரி அதில் நீங்கள் எழுதிக்கிடணும். எழுதிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்துட்டு ஓம் வராகியே நமக, ஓம் வராகியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்களுடைய வேண்டுதல் நடக்கணும் அப்படிங்கிறத மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு சிவப்பு நிற துணி, சின்ன துணி கூட கட் பண்ணிக்கலாம். சிவப்பு நிறம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மஞ்சள் நிற துணி கூட கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வராகியம்மன் படத்திற்கு முன்னாடி ஒரு சின்னதாக தாம்பூலத்தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வைத்து அதற்கு மேலே அந்த சிவப்பு நிற துணியை விரித்து இந்த எலுமிச்சங்கனியை அதற்கு மேலே வச்சுட்டு செவ்வரளி பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த செவ்வரளி பூக்கள் சுற்றி நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த எலுமிச்சங்கனியை சுற்றி நீங்கள் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு அப்படியே வச்சுருங்க. இந்த எலுமிச்சங்கனி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ நமக்கு நன்றாக இருக்கும். அதற்கப்புறம் தான் காய ஆரம்பிக்கும். ஸோ அது வரையும் அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் நல்லா காய்ந்த பிறகு நீங்கள் வந்து சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ நீங்கள் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுக்கோங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் எலுமிச்சங்கனியில் வேண்டுதல் எழுதி வச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு அது நடக்கும். வராகியம்மன் அருளோடு அது சீக்கிரமாக நமக்கு நடக்கும். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை நல்ல வேலை வேண்டும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை சொந்த வீடு அமையணும்னு நினச்சாலும் சரி, ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை எலுமிச்சங்கனியில் எழுதணும். அதுதான் முக்கியம். சிவப்பு நிற மார்க்கரால் எழுதணும். இப்போ சிவப்பு நிற மார்க்கர் உங்ககிட்ட வந்து இப்போதைக்கு இல்லை அப்படின்னா குங்குமத்தை கரைச்சிக்கோங்க. கொஞ்சோண்டு தண்ணீர் விட்டு கரைச்சி பட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த நம்ம காது குடையிற பட்ஸோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன குச்சி வச்சு கூட நீங்கள் எழுதலாம். ஸோ உங்களால் எப்படி எழுத முடியுமோ அழகாக அதில் எழுதிக்கோங்க. சரி, எழுத முடியலங்க, இதில் எனக்கு எழுதவே தெரியல அப்படின்னு கட்டாயமாக இதில் எழுதுனா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு வேளை எழுத தெரியல அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பேப்பருக்கு மேலே இந்த எலுமிச்சங்கனியை வச்சுருங்க.
இவ்வளோதாங்க. முடியாதவர்கள் மட்டும் மோஸ்ட்லி நீங்கள் எலுமிச்சங்கனிலே எழுதுங்க. எழுத தெரியல எனக்கு அதில் அப்படி இருப்பவர்கள் மட்டும் ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதற்கு மேலே இந்த எலுமிச்சங்கனியை வந்து வச்சுருங்க. சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா அம்மனுக்குரிய தினம் இருப்பதனால நம்ம அம்மனை நினைத்து என்ன வேண்டுதல் வைத்தாலும் நமக்கு அது நிறைவேறும். இப்போ நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமை தினத்தன்று போகிறீங்கன்னா எலுமிச்சங்கனி மாலை வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு போடும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய தீராத வியாதியும் தீராத பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. நானே நிறைய பேர் வந்து சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறேன். உடல் ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னா இந்த எலுமிச்சங்கனி மாலை போட்டால் சரியாக போயிடும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து நான் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கேன். அம்மன் கோவிலுக்கு வந்து நம்ம எலுமிச்சங்கனி மாலை வாங்கி போடுவது ரொம்ப நல்லது. அதே போல் ஏதேனும் ஒரு வேண்டுதல் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வழிபாடு தான் எலுமிச்சங்கனி வழிபாடு. இந்த எலுமிச்சங்கனியை வந்து ராஜகனி அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த ராஜகனி அந்த அளவுக்கு நமக்கு வந்து கேட்டது கொடுக்கக்கூடிய சக்தி அதற்கு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக எலுமிச்சங்கனியை நம்ம பயன்படுத்துவோம். நல்லதுக்கும் சரி, இல்லை கண் திருஷ்டி எடுப்பதற்கும் சரி. நம்ம வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம், ஏதாவது டூரிஸ்ட் மாதிரி போகிறோம், இல்லைன்னா ஏதேனும் கோவில் லாங் ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்ம எலுமிச்சங்கனியை வந்து நம்ம வண்டிக்கு அடியில் வச்சு நம்ம அதை ஏற்றிட்டு தான் போவோம். உங்களுக்கு எல்லாருக்குமே இது தெரியும். ஏன்னா அது அந்தளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது. நமக்கு வந்து ஆபத்து வரவிடாமல் தடுப்பதும் எலுமிச்சங்கனி தான். நம்ம கேட்கிறதெல்லாம் கொடுப்பதும் எலுமிச்சங்கனி தான். அந்த அளவுக்கு மகிமை கொண்டதான் எலுமிச்சங்கனி. ஆனால் எலுமிச்சங்கனியோட வழிபாடு வந்து நமக்கு சிறப்பான ஒரு வழிபாடு. நம்ம அதனால் எப்போதுமே அம்மன் கோவிலுக்கு போகும்போது ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிட்டு போயிட்டு வைத்து வழிபாடு செய்துட்டு அந்த எலுமிச்சங்கனி வாங்கி நம்ம வீட்டில் பூஜை அறையிலையோ அல்லது வண்டி வாகனம்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அங்கே நம்ம வைக்கிறது அந்த அளவுக்கு விசேஷமாக இருக்கும். இறைவன் நம் கூட இருந்து நம்மளை பாதுகாப்பாக நம்மளை வச்சுருப்பாங்க. அதனால் வந்து பூஜை அறையிலையோ அல்லது நம்ம வீட்டில் ஏதேனும் ஒரு மூலையில் கூட நம்ம எலுமிச்சங்கனி வைக்கும்போது அந்த எலுமிச்சங்கனியை நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையை சொல்லி கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அதாவது எலுமிச்சங்கனி வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது வாடாமல் இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு மூன்று நாளில் எல்லா எலுமிச்சங்கனியும் வாட ஆரம்பிச்சிரும். சீக்கிரமாக காய் காஞ்சிருச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை லேட்டாக காய்ஞ்சாலும் சரி நல்லதான். அழுகக்கூடாது சொல்லுவாங்க. அழுகிடுச்சு அப்படின்னா வீட்டில் நிறைய கண் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அழுது அழுகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதற்காக பயப்பட தேவையில்லை. வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் ஃபுல்லாக அந்த எலுமிச்சங்கனி எடுத்திருக்கோம், அதனால தான் அது அழுகிடுச்சு. ஸோ வந்து எலுமிச்சங்கனி அழுகுது அப்படின்னா நம்ம வந்து பயப்படக்கூடாது, ரொம்ப நல்லது தான். அதில் வந்து ரொம்ப விசேஷம் வந்து காயிறது, காஞ்சிரும். காய்ந்தால் அந்த வீட்டில் ரொம்ப பாசிட்டிவிட்டி நல்லா இருக்குது. இயற்கையாக நம்ம பழம் காயும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காயிறது. இப்போ வந்து ஒரு நாளில் வச்சு மறுநாள் வந்து அந்த பழம்லாம் அழுகிடுச்சு, அதுலேருந்து ஸ்மெல் அடிக்கிற மாதிரி அழுகிடுச்சு அப்படின்னு வீட்டில் அந்த அளவுக்கு நெகட்டிவிட்டிஸ் இருக்குது.
அந்த அளவுக்கு கண் திருஷ்டி உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை கல்லுப்பு போட்டு வீடை துடைக்கிறது, குளிக்கிறது, கல்லுப்பு போட்டு குளிப்பது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்பப்போ எலுமிச்சங்கனி வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணீரில் எலுமிச்சங்கனியை போட்டு கூட நீங்கள் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா கட் பண்ணி கூட போட்டு வச்சிடலாம். நீங்கள் வச்சாலும் நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் அதை எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி வாரம் ஒரு முறை கூட ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய வாசல் ஹாலில் இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து வச்சிடலாம், ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.